மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நடப்பாண்டு ipl ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் செம்ம ஹாப்பியாக இருங்க என்று சொல்லாங்க. உங்களுக்கான செய்தி என்று தான் சொல்லணும். ஓகே, அதாவது என்ன அப்டேட்னா, பிசிசிஐ வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. குவாலிஃபயர் ஒன்றுக்கு எம்ஐ ஆசைப்பட்டு நாசமாயிட்டாங்க என்று சொல்லாங்க. அவங்க இல்லீகல் வேலை வந்துட்டு பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு எம்ஐ சிக்கியிருக்காங்க கையும் களவுமா. அதாவது இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடப்பாண்டு ipl சீசனில் போஸ்ட் மண்டே நடந்த மேட்ச்சில் பிபிகேஎஸ் அண்ட் எம்ஐ மோதினாங்க இல்லையா. இந்த மேட்ச்சில் முதல் பேட் பண்ணிய எம்ஐ நூற்றி எண்பத்தி நாலு பார் ஸ்கோருங்க. லோ ஸ்கோர்னு தெரிஞ்ச உடனேயே அதாவது எம்ஐ ஓனர் ஆகாஷ் அம்பானி வந்துட்டு ஃபீல் பண்ணி கொண்டிருந்தார். ஃபோர் லைனில் ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பேரம் பேசியிருக்காரு. இந்த மாதிரி மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணிருங்க, நீ எவ்வளோ வேணாலும் பணம் வாங்கிக்க, விட்டு கொடுத்துரு. எதுக்கு அதை மென்ஷன் பண்ணார்னா, மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணியிருக்காருன்னா அந்த மேட்ச் எம்ஐ வின் பண்ணாங்கன்னா டேரெக்டாக குவாலிஃபயர் ஒன்றில் போயிடுவாங்க. குவாலிஃபயர் ஒன்றில் போயிட்டா தோத்தாலும் குவாலிஃபயர் டூவில் ஃபைனல்ஸில் இரண்டு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இதற்காக வந்துட்டு மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணியிருக்காங்க, ஆசை வார்த்தை காமிச்சிருக்காங்க. மேலும் ஸ்ரேயஸ் ஐயர் நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் சீசன் எங்கள் டீமில் வந்து விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்ல உங்களுக்கு கேட்குற மணியை வந்துட்டு நாங்கள் சென்ட் பண்ணுறோம் மறைமுகமாக. இதையும் ஆகாஷ் அம்பானி பேசியிருக்காரு. மற்றவங்க குடியை எப்படி கெடுக்கிறாங்க பாருங்க இந்த பணம் இருக்கிறவங்க. இதை வந்துட்டு வெளிப்படையாக போட்டு உடச்சிட்டாருங்க பிசிசிஐயிடம். ஏன்னா பஞ்சாப் டீமும் வந்துட்டு சின்ன டீம் கிடையாதுங்க, அவங்களும் வந்துட்டு மில்லியன்ஸ் தான். அதனால வந்துட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் வந்துட்டு வெளிப்படையாக வந்துட்டு போட்டு உடச்சிருங்க, அதாவது இந்த ஆதாரத்தை வந்துட்டு வெளிப்படையாக பேசிருங்க அப்படின்னு இவர்கிட்ட ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட சொல்ல, ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்னோட மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணார் ஆகாஷ் அம்பானி, அதுவும் மேட்சின் போதே மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணியிருக்காருன்னு பிசிசிஐயிடம் வந்துட்டு கன்வே பண்ண அவங்க சரியான ஆதாரம் வேணுமேனு சொல்ல, இந்த நேரத்தில் இந்த ஒரு சீனில் என்கிட்ட மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணியிருக்காரு, அந்த வீடியோவை எடுத்து பாருங்க உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு சொல்ல அந்த வீடியோ ஃபுட்டேஜை அவங்களும் பார்த்துருக்காங்க. ஆகாஷ் அம்பானி மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணியிருக்கிறது உறுதியாக இருக்கு என்றும் ஹிந்தி ஊடகங்களில் வந்துட்டு வெளியாக இருக்குங்க. இதன் அடிப்படையில் பிளே ஆஃப்ல குவாலிஃபைடாக இருக்காங்க இல்லையா, மூணு நாலு டீம் குவாலிஃபைடாக இருக்காங்க, எம்ஏ விட்டுருங்க. அண்ட் அந்த மூணு team Punjab, G T and R C B இவங்க என்ன ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, இவங்க உள்ள வந்தாங்கன்னா இதே மாதிரி மேட்ச் ஃபிக்ஸிங் நடக்க வாய்ப்பு இருக்கு, மேட்ச் ஃபிக்ஸிங்ல இவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அம்பையர் இந்தியன்ஸை விலை கொடுத்து வாங்குவானுங்க இந்த எம்ஐ டீம், அதனால எம்ஐ உள்ள வரக்கூடாது. அஞ்சாவது டீம் அதாவது வேற எந்த டீம் வேணாலும் பிளே ஆஃப்குள்ள வரலாம். அதாவது விதியின்படி என்ன சொல்லப்படுகிறது என்றால் அஞ்சாவது இடத்துல இப்போ டிசி இருக்காங்க, அவங்க தான் வந்துட்டு Eliminator உள்ள ஜிடியோட மோதிர மாதிரி வரும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது எம்ஐயை அதிகாரப்பூர்வமாக பிசிசிஐ நீக்கி இருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஹிந்தி ஊடகங்களில் வந்து செய்தாங்க. ஏன்னா இவங்க மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணியிருக்காங்க. ஒரு எம்ஐ ஓனரே மேட்சின் போதே அதுவும் எதிரணி கேப்டன் கிட்ட பேரம் பேசியது வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சை கிளம்பியிருக்கு என்றே சொல்லாங்க. இதற்கு ஒரு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்று ipl ஆல் கேப்டன்கள் ஆல் ஓனர்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ண இந்த சூழலில் எம்ஐ நாளைக்கு Eliminator ரவுண்டில் மோதுறது மிகப்பெரிய கடினம் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.
அப்படி நடக்காத பட்சத்தில் அந்த இடத்துல டிசி ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து முடிஞ்சதுனால ipl காலதாமதமாச்சு. அப்போ ப்ராட்காஸ்ட் வந்துட்டு மிகப்பெரிய லாஸ் ஆகிட்டாங்க, ஸ்பான்சர்ஷிப் வரலங்க, சிஎஸ்கேவும் குவாலிஃபைட் ஆகலை. இப்போ எம்ஐயும் வெளியேறினதுனால அந்த நஷ்டத்தை ஈடுகட்டன்னா இதுவரை எழுநூறு கோடி நஷ்டமாமா, அதை ஈடுகட்டன்னா அதுக்கும் மேலேயும் லாபம் எடுக்கன்னா இந்த ஸ்பான்சர்ஷிப் நிறுவனம் சிஎஸ்கே வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வந்தால் நாங்கள் கொடுக்க தயார்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைரக்ஷனில் ஒன்பது அணிகளோட பேச்சுவார்த்தை பண்ணிட்டு மேலும் இந்த பிளே ஆஃபில் தகுதி பெற்ற மூன்று அணிகளோட பேச்சுவார்த்தை பண்ணி சிஎஸ்கே வந்தால் உங்களுக்கு பரவாயில்லையான்னு கேட்க அவங்களும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்களாமா. இந்த சூழலில் நாளைக்கு Eliminator ரவுண்டில் மே முப்பதாம் தேதி இன்னைக்கு குவாலிஃபயர் ஒன்று நடக்குது இல்லையா, நாளைக்கு ஜிடியும் எம்ஐயும் மோதுற மாதிரி இருந்ததுங்க Eliminator ஒன் மேட்ச்சு. அங்கே தான் ஒரு சிறிய திருத்தம், ஜிடியும் டிசியும் மோத வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதிகாரப்பூர்வமாக சிஎஸ்கே மோத அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான டேட்டா ஹிந்தி ஊடகங்களில் வெளியாயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவையும் இந்த பனிஷ்மெண்ட்டையும் பிசிசிஐ வந்துட்டு தைரியமாக எடுத்துருவாங்களா, இல்லை அவங்களையுமே விலை கொடுத்து அம்பானி வாங்கி அண்ட் Eliminator ரவுண்டில் எம்ஐ மோத வாய்ப்பு இருக்கா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.